தசரத மன்னனின் ராமன் மீதான அளவற்ற பாசத்தை வியந்துரைக்கும் பாடல்.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடல்ல 4 இளவரசர்களுக்கும் வசிஷ்ட முனிவர் பெயர் சூட்டினார்னு பார்த்தோம். அப்புறம் அந்த மகிழ்ச்சியில தசரத சக்கரவர்த்தி பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்து பெரியோர்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினாருன்னும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்போ அந்த சக்கரவர்த்தியின் மனசுக்குள்ள ஒருத்தர் ரொம்ப ஆழமா இடம் பிடிச்சிட்டதை நமக்கு அழகா சொல்ல போறார். அது யாருன்னு கேக்குறீங்களா?
காவியும் ஒளிர்தரு கமலமும் எனவே ஓவிய எழிலுடை ஒருவனை அலது ஓர் ஆவியும் உடலமும் இலது என அருளின் மேவினன் உலகுடை வேந்தர்தம் வேந்தன்.
முதல் அடியை பாருங்க. காவியும் ஒளிர்தரு கமலமும் எனவே. அடடா, ஒரு அழகுக்கு இப்படி ஒரு உவமையான்னு தோணும். காவி அப்படின்னா நீலோற்பல மலர். அடர்ந்த நீல நிறத்துல இருள் நீளத்துல கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். கமலம் அப்படின்னா தாமரை, அது நல்லா ஒளிரும். இப்போ ராமபிரானோட திருமேனிய ஒரு நீல காவி நிற மலருக்கும் அதுல ஒளி வீசுற தாமரை மலருக்கும் ஒப்பிடுறார் கம்பர். ராமபிரானோட உடம்பு நிறம் நீலமா இருந்தாலும் அவர் முகமும் கண்களும் கைகளும் திருவடிகளும் தாமரை மலர் போல பொலிவுடன் ஒளியுடன் இருந்ததாம். அடுத்த அடியை பாருங்க. ஓவிய எழிலுடை ஒருவனை அலது. அதாவது இப்படி ஒரு ஓவியத்துல வரைஞ்சு வச்ச மாதிரி அவ்வளவு அற்புதமான அழகு கொண்ட அந்த ஒப்பற்ற ராமனை தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்கலையாம். ஓவிய எழில், ஒரு சித்திர கலை வல்லுனன் தன் உயிரை கொடுத்து வரைஞ்சா எப்படி இருக்குமோ அத்தனை அழகு. ஒருவன் ஏன் ஒருவன்னு சொல்றார், அவருக்கு இணையாக யாருமே இல்லையாம். அடுத்த அடிதான் இன்னும் முக்கியமான ஒன்று. ஓர் ஆவியும் உடலமும் இலது என. அப்படின்னா எனக்குன்னு ஒரு உயிர் தனியா இல்லை, எனக்குன்னு ஒரு உடம்பு தனியா இல்லை, எல்லாமே ராமன்தான். ராமனை தவிர எனக்கு இந்த உலகத்துல எதுவுமே சொந்தம் இல்லை அப்படின்னு தசரத மன்னன் நெகிழ்ந்து போறாரு. அன்புன்னா வெறும் பாசம் மட்டும் இல்லை, அந்த அன்பு ஒரு உச்சத்துக்கு போயிட்டா அவங்க தான் நம்முடைய உயிர், அவங்க தான் நம்முடைய உடல்னு ஒருத்தர் நினைச்சா அதுதான் உண்மையான அன்பு. கடைசி அடியை பாருங்க. அருளின் மேவினன் உலகுடை வேந்தர்தம் வேந்தன். இவ்வளவு பெரிய உலகத்தை சக்கரவர்த்தியா இருந்து ஆண்டு வரக்கூடிய மன்னர்களுக்கு எல்லாம் மன்னனா இருக்கக்கூடிய தசரத மன்னன் ராமபிரான் மேல அப்படி ஒரு பேரன்பு கொண்டவனா, அப்படி ஒரு கருணையா, அப்படி ஒரு பாசத்தோட வாழ்ந்திருந்தான். ராமன் மீது தசரத மன்னன் கொண்ட அளவற்ற பாசத்தை மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார் கம்பர். உலகத்துக்கே அரசனாக இருந்தாலும் ஒரு தந்தையின் அன்பு எப்படி உச்சத்தை அடைகிறது என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. இந்த அன்புடனும் பாசத்துடனும் தான் அந்த 4 குமாரர்களும் மெல்ல மெல்ல வளர ஆரம்பித்தார்கள். அவர்களின் வளர்ச்சி எப்படி இருந்தது என்பதை அடுத்த பாடலில் காண்போம்.